அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
உங்களோட நேம், நம்ம ஊர் எங்கே இருக்குங்க?
என் நேம் குழந்தைவேல்கண்ணு. தலைவாசல் பக்கத்தில் பலாமரத்துக்காடு. கேகேபின்னு சொல்லுவாங்க. என்ன குழந்தைவேல் பேர், கேகேபின்னு சொல்லுவாங்க.
ஓகேங்க. நீங்கள் என்ன பண்ணிட்டுருக்கீங்க?
நம்ம இப்போ விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அடிஷ்னலாக இப்போ டிராக்டரு, காரு எல்லாம் வாங்கி சேல் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓகேங்க. மெயினாக நீங்கள் வந்து பர்டிகுலர் டிராக்டர் வந்து இது பண்ணிட்டுருக்கீங்க.
டிராக்டர் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
அதிகமாக நீங்கள் வந்து என்ன மாதிரியான பிராண்ட் வந்து பண்ணுவீங்க?
பிராண்டு ஜாண்டியர் அதிகமாக எடுப்போம். அப்புறம் மகேந்திரா, சுராஜ் எல்லா வண்டியும் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகேங்கண்ணா. இப்போ நம்மக்கிட்ட இருக்க வண்டி ஒன்று ஒன்றா பார்க்கலாங்களா?
இப்போ நம்மகிட்ட இருக்கிறது ஜாண்டியரில் இது 22 மாடலு, 1200 ஹவர் ஓடி இருக்கும். ஒரே ஓனரு, புக்கு கரண்டில் இருக்குது. இவ்வளோதான் டயர் இருக்கிற கண்டிஷன். 4 டயர் பிராண்ட் நியூ புது டயரு. ஃபைனலாக 6.50க்கு தரலாம் இந்த வண்டியினுடைய விலை.
ஓகேங்கண்ணா. இது ஏதாவது ஃபினான்ஸ் பண்ணுறது அந்த மாதிரி ஏதாவது இது பண்ணலாம்?
பண்ணிக்கலாம், நம்மளே பண்ணி தரலாம்.
ஓகேங்க.
ம் ம் அடுத்ததும் ஜாண்டியரு, அதே 50க்கு 50, 22 மாடலு.
அடுத்து பார்க்கலாங்களா? என்ன வண்டி இருக்குங்கண்ணா?
இது ஆனால் 2 ஓனர் ஆகிடுச்சு. 1500 ஹவர் இது ஓடி இருக்கும். வண்டியில் வந்த டயர் தான் இது. நாலுமே அரை டயர் இருக்கும். இது 2 ஓனரு, புக்கு கரண்டில் இல்லை. இதுவும் ஃபைனலாக 6.50க்கு தரலாங்கண்ணு. புக்கு கரண்டில் இல்லை, லோன் எதுவும் இல்லை. 2022 மாடலில் 6.50 ஃபைனலாக தரலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் யுவா டெக் ப்ளஸ் 585, 2023 மாடலு. ஓடி இருக்கிற ஹவர்னு பார்த்தீங்கன்னா 500 ஹவர் தான் ஓடி இருக்கும். ஒரே ஓனரு, புக்கு கரண்டில் இல்லை, என்ஓசியோட கையில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 6.50 ஃபைனலாக இதுவும் தரலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் 575 பூமிபுத்ரா மாடலு. ஓடி இருக்கிற ஹவர்னு பார்த்தீங்கன்னா 900 ஹவர். ஒரே ஓனர், 22 மாடலு, 900 ஹவர் தான் ஓடி இருக்கு. இது வந்து வீடியோ ஓப்பன் பண்ணாத வண்டி, கலப்பை ரொட்டவேட்டர் எதுவும் ஓடலை, வெறும் டிப்பர் மட்டும் ஒரு கம்பெனிக்குள்ளே ஓடின வண்டி. இது ஃபைனலாக 5.80க்கு தரலாம். புக்கு கரண்டில் இல்லை. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பவர் ட்ராக்கில் 47 HP, 2022 மாடலில் ஓடி இருக்க ஹவர்னு பார்த்தீங்கன்னா 190 ஹவர் ஓடி இருக்கும். ஒரே ஓனர், புக்கு கரண்டில் இல்லை, என்ஓசியோட கையில் இருக்குது. இந்த வண்டி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா 5.50. நேராக வந்து இன்னும் கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சோனாலிகாவில் RX DI 50, 2019 model, 2 ஓனரில் இருக்குது. 50 HP category வரும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி. இது பார்த்தீங்கன்னா ஒரு 4.50 சொல்கிறோம், ஒரு 4.25க்கு ஃபைனலாக தரலாம். நேராக வந்தால் பேசிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா டியூஸ் பாரில் 4050 E 4 wheel grip, 50 HP category வரும். ஓடி இருக்கவன்னு பார்த்தீங்கன்னா 2000 ஹவர் ஓடி இருக்குது. வண்டியில் வந்த டயரு 2020 மாடலுக்குன்னு. இது 5.25 சொல்கிறோம், ஒரு 5 ரூபாய் அனுசரித்து தரலாம். புக்கு கரண்டில் இல்லை, என்ஓசியோட கையில் இருக்குது. நேராக வாங்க, நேராக அனுசரித்து பேசிக்கலாம். இது வந்து ஜாண்டியரில் 50க்கு 50 வண்டி, 4 வீல் கிரிப்பு, 2017 மாடலு, 2 ஓனரு, சேர் ஓடாத வண்டி. ஒரு 3000 ஹவர் ஓடி இருக்கும். பேக்கில் அரை டயரு ரீட்டர் டயரு, ஃப்ரண்ட்டு புது டயரு. வண்டி தெளிவான வண்டி. ஒரு 6.25க்கு தரலாம் ஃபைனலாக. நேராக வாங்க, அனுசரித்து பேசிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஜாண்டியரில் 50க்கு 45, 4 வீல் கிரிப்பு, ஒரே ஓனர், 22 மாடல் மேனுஃபேக்சரிங், 23இல் ரிஜிஸ்ட்ரேஷனு. ஓடி கவர்னு பார்த்தீங்கன்னா 900 அவர் ஓடி இருக்கும். சேர் ரொட்டேட்டர் ஓடாத வண்டி, தாராபுரம் ரிஜிஸ்ட்ரேஷனு. இது ஒரே ஓனர், புக்கு கரண்டில் இருக்குது. இது ஃபைனலாக 7.50 சொல்கிறேன். நேராக வாங்க, கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம், முன்ன பின்ன பேசிக்கலாம். பார்த்தீங்கன்னா 50க்கு 45 ஜாண்டியரில் 2022 மாடலில் 1200 அவர் ஓடி இருக்கும். ஒன்லி பேலர் யூஸ் மட்டும் ஓடுனது. டூ வீல் டிரைவு. இது கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 6.50 கேட்குறோம். நேராக வாங்க, அனுசரித்து பேசிக்கலாம். பேலர் மட்டும் ஓடுந்தோம். புக்கு கரண்டில் இல்லை, என்ஓசியோட கையில் இருக்குது. நேராக வாங்க, பேசிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா குபோட்டாவில் 45 ஹெச்பி வண்டி வரும். 2022 மேனுஃபேக்சரிங், 23 ரிஜிஸ்ட்ரேஷன். ஓடி கவர்னு பார்த்தீங்கன்னா 3000 அவர். சேர் ரொட்டேட் ஓடாத வண்டி, ஒரே ஓனரு, துறையூர் நம்பரு. வண்டியில் வந்த டயரு ஒரு அரை டயர் இருக்கும் ஆவரேஜாக நாலுமே. கேட்குற விலை பார்த்தீங்கன்னா இது 4.50 கேட்குறோம். நேராக வந்து அனுசரித்து பேசிக்கலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா மாருதியில் ஸ்விஃப்ட் டிசைரு, பெட்ரோல் ப்ளஸ் சிஎன்ஜியோடு இருக்குது. ZXi, Attur number, ஒரே ஓனரில் இருக்குது. 1,40,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு ஓடி இருக்குது. நாலு டயர் ஒரு 80% இருக்கும். மற்றபடி வண்டி சர்வீஸ் ரெக்கார்டு தான். ரீப்ளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த பானட்டும் கிளாஸும் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகிருக்கும். ஃபைனலாக 7.50 சொல்கிறோம். நேராக வாங்க, அனுசரித்து பேசிக்கலாம். சேலம் பக்கம், சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் தலைவாசல் பக்கத்தில் பலாமரத்துக்காடு ஸ்டாப்பிங்குன்னு. நேராக வாங்க, பேசிக்கலாம். என்னுடைய கான்டாக்ட் நம்பரு 9443236353.